தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் புதிய தலைவர் யார் என்ற அறிவிப்பு வரும் ஜனவரி 21ஆம் தேதி வெளியாகும் என தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டு தமிழக பாஜக தலைவராக நியமிக்கப்பட்ட முன்னாள் IPS அதிகாரி கே. Annamalai யின் பதவிக்காலம் நிறைவடைந்ததையொட்டி புதிய தலைவர் தேர்ந்தெடுப்பு தொடர்பான ஆலோசனை கூட்டம் வரும் ஜனவரி 20ஆம் தேதி சென்னையில் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் மத்திய நிலக்கரித்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி கலந்து கொண்டு பாஜக மூத்த நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த கூட்டத்தில் மாநில தலைவர் பதவிக்கு 3 பேர் தேர்வு செய்யப்பட்டு பாஜக தலைமைக்கு பரிந்துரைக்கு அனுப்பி வைக்கப்படும் என்றும் அதில் ஒருவருக்கு பாஜக மாநில தலைவர் பொறுப்பு வழங்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. இருப்பினும் பாரதிய ஜனதா கட்சி விதிகளின்படி ஒருவர் 2 முறை தலைவராக பதவி வகிக்கலாம் என்பதால் Annamalai க்கு மீண்டும் தலைவர் பதவி வழங்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் 3 பேர் பட்டியலில் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், ஹெச். ராஜா, பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் MLA ஆகியோர்களது பெயர்கள் இடம்பெற வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது.